அனைவருக்கும் வணக்கங்க. நான் ஏற்கனவே ஒரு மாமரம் கீழே விழுந்துடுச்சு இந்த புயல் போது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். திடீர்னு ஏற்பட்ட புயல். அந்த காயெல்லாம் பறித்து நான் வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணிட்டேங்க. இது வந்து இன்னுமே எக்கச்சக்கமாக மாங்காய் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இது இரண்டாவது மாமரம் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா இதுலேயும் நிறைய காய் இருக்குங்க. பல வருடங்களாக எல்லாரும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, அந்த பக்கம் இருக்கவங்க எல்லாருமே இதை வந்து பறித்து உபயோகப்படுத்திப்பாங்க. நாங்கள் யார் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிடுவேங்க. ஆனால் இது இப்போ எனக்கு கண்ணீர் வரவழைக்கக்கூடிய அளவுக்கு இப்போ ஒன்று சம்பவம் நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னு சொன்னோன்னா, பக்கத்தில் வந்து இப்போ ஃப்ளாட்டு மாதிரி அந்த கிரவுண்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பக்கத்து ஃப்ளாட்டு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு ஃப்ளாட்டுங்களுக்கு போகுங்க. அவங்களும் அதை காய் பறிச்சுப்பாங்க. ஆனால் வந்து இது வந்து கட்டணும் அப்படிங்கிற முடிவு அவங்க எடுத்துட்டனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியலைங்க. அவங்க பக்கம் இருக்க எல்லாத்தையும் நாங்கள் இப்போ வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பல வருடம் இது வந்து காய் வந்து அவங்களுக்கும் கொடுத்துட்ருக்குங்க. இப்போ அது மனசுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. இன்றைக்கி இல்லை நாளைக்கே வந்து மரத்தை வந்து வெட்டிடுவாங்க. இப்போ இந்த பக்கம் இருக்கிறத மட்டும்தான் இனி வந்து நம்ம எடுத்துக்க முடியுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.